Hey guys, welcome back to my channel. என்னடா இவ வலையை இப்படி சுருட்டி வாரி போட்டிருக்காளே அப்படின்னு பார்க்குறீங்களா? மீன் எதுவுமே காணுமா? ஆல்ரெடி மீன் பிடிச்சிட்டோங்க. மீன் பிடிச்சிட்டு போட்ட வலை தான் இது. என்னென்ன மீன் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இது எல்லாமே குளத்துல பிடிச்சது. சம்மர் சீசன் வந்துருச்சு, குளத்துல தண்ணியும் வற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளாடி போய் மீன் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்க வலையை தூக்கிட்டு போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கிடைச்ச மீன் தான் இதெல்லாம். இந்த மீனோட பேர் என்ன அப்படின்னு குளத்து மீன் சாப்பிட்றவங்கள்ட்ட கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது வந்து ஸ்லோப்பியா மீன். இதில் வந்து பெரிய மீனோட பேர் பார்த்தீங்கன்னா பன்னிக்கெண்டை. இதை வந்து கட் பண்ணி நாங்கள் பொரித்து தான் சாப்பிட போகிறோம். சாதா குளத்து மீனுனாலே பொரித்து சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்குமே பொரித்து சாப்பிட்டா ரொம்ப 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 பிடிக்கும். நாங்கள் மொத்த மீனையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வச்சும் பொரிச்சும் சாப்பிட போகிறோம். குளத்து மீன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதோட டேஸ்ட்டை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்க. அதே அதுக்கு பின்னாடி அதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு படுற கஷ்டம் என்னன்னு யாருமே மேக்ஸிமம் கா காட்டுறதில்ல. இந்த வீடியோவில் குளத்து மீன் பிடிச்சிட்டு வந்ததோடு இல்லாமல் அதை கழுவி க்ளீன் பண்ணுறதுக்கு படுற கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் எல்லாம் மொத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லோப்பியா மீனெல்லாம் மிளகு உப்பெல்லாம் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கிறேன். இது வந்து பொரிக்கிறதுக்காக. இதில் நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா மீன் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் பொடி. மீன் பொரிக்கிறதுக்காக நான் இதில் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டி கொஞ்சம் நேரம் கழித்து இதை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா குழம்புக்காக கூட்டி வச்சுருக்கேன். அந்த கூட்டத்திலேயே ரொம்ப பெருசாக ஒரு மீன் இருந்துச்சு இல்லையா, அதை தான் நான் குழம்புக்காக எடுத்திருக்கேன். அந்த மீனோட பேர் வந்து பன்னிக்கெண்டை. மீன் குழம்பு வைக்கிறதுக்காக கூட்டி வச்சுருக்கேன். இனி அரைப்பு மட்டும் சேர்க்கணும். குளத்து மீன் மேக்ஸிமம் யாருமே குழம்பு வைக்கிறதுக்கு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து தொளி ஸ்மெல் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து தொலியை உரித்து தான் போட்டிருக்கோம். அதனால் தொளி ஸ்மெல் மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பில்லை. நாங்கள் வந்து கொஞ்சம் குழம்பா வச்சு கொஞ்சம் பொரிச்சும் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஆசையில் கொஞ்சமாக குழம்புக்கு கூட்டி வச்சுருக்கோம். குழம்பு பார்த்திங்கன்னா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அது பக்கத்துலேயே மீனும் பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் சூப்பராக நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றலாம். ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலை ஃபினிஷ் ஆயாச்சு. இனி சாதத்து கூட நல்லா குளத்து மீன் குழம்பும் விட்டு பொரிச்ச மீனும் வச்சு நல்லா ஒரு பிடி பிடிக்க போகிறோம். நீங்களும் குளத்து மீனுக்கு ஆசைப்படுற குளத்து மீன் லவ்வர்ஸாக இருக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கணும். பார்த்துட்டு என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து இதே மாதிரி விலாகு உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்களும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. பாய்.